Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு எச்சரிக்கையான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் எச்சரிக்கையான சம்பவங்கள் நிறைய நடக்கும். அதனால் இது ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதம் அப்படி என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் பிறந்து ஃபஸ்ட்டே ஒரு சம்பவ வானத்தில் நடந்தது. அது என்றைக்குன்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி. அன்னைக்கு வந்து கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அன்னைக்கு நிறைஞ்ச முழு ஆவணி பௌர்ணமி. அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடந்ததுனால இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடிஞ்சது. இந்த கிரகணத்துடைய சூத காலம் இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த சூத காலம் முடியறதுக்குள்ள அடுத்த ஒரு இறுதி கிரகணமானது நடக்க இருக்கு. இப்போ அடுத்த கிரகணம் என்னைக்கு நடக்க போகுதுன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள். அன்னைக்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கும் மகாலயபட்சம் நிறைஞ்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடைபெற போகுது. இந்த கிரகணம் நடைபெறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம்ல பிறந்த ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணத்தில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற முக்கியமான ஆன்மீக விஷயங்களை சொல்ல போகிறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஏன்னா இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரத்தில் நிகழ்கிறது. நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அதனால் இந்தியாவில் தெரியாது என்று குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ்ந்தது. அதே நாளில் தான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியலை. இப்போது அடுத்த இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமும் கூடிய விரைவில் நிகழ இருக்கு. இதுவும் ஒரு சிறப்பான மகாலயபட்ச அமாவாசையில் நடைபெறதுனால இந்த கிரகணமும் ரொம்ப சிறப்பான கிரகணமாக பார்க்கப்படுது.
இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் எப்படி தெரியலையோ அதே போல் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணமும் தெரியாது. ஏன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்திய நேரப்படி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் மற்ற நாடுகளில் பார்க்க முடியும். இரண்டாவது சூரிய கிரகணம் America, Australia, New Zealand, Fiji, Atlantic பெருங்கடல் இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து தென்படும். அதே போல் இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு என்ன நடக்கும்னா வானத்தில் மறைஞ்சு இருள் சூழ்ந்து காணப்படும். அதாவது கிரகண நேரத்தில் வான இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சூரியன் மறைந்து காணப்படும். இதுதான் சூரிய கிரகணத்தில் ஹைலைட்டான விஷயம். பொதுவாக கோள்கள் சுற்றி வரும்போது சூரியன் ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவில் நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இந்த ஒரு சம்பவம் தான் இப்போ சூரிய கிரகணத்தன்னைக்கு நடக்க போகுது. இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன், அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மட்டும் தண்ணீரில் போடணும். ஏன்னா கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை பயன்படுத்தலாம். அதனால் ஃபஸ்ட்டு இதை செய்யுங்க. ரெண்டாவது, கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். அப்புறம் மூணாவது, வீட்டு பூஜரை கதவை மூடி வைக்கணும். ஏன்னா கோவில்கள் கதவுகளே மூடப்பட்டிருக்கும். அதனால் வீட்டு பூஜரை கதவையும் மூடி வைக்கணும். ஸோ இந்த மூணு விஷயமும் கட்டாயம் செய்யணும். அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது, அதுவும் சொல்கிறேன். அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதோ, காய்கறி நறுக்கிறதோ, இல்லை உரிக்கிறதோ போன்ற வேலை செய்கிறதோ, உணவு உண்ணவோ கூடாது. அப்புறம் நாலாவது, கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கிறதே ஆபத்து. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியால் நூற்கோக்கிறது, தையல் வேலை பார்க்கறது போன்றவை கூடாது. மீறி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடாத விஷயங்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ கிரகணத்தை பற்றிய ஆன்மீக சார்ந்த விஷயங்களை சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப கிரகண பலன் என்னங்கிறத பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வாழ்வில் பொருள் உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து யோகமானது இருக்குது. குரு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அலைச்சலையும் உழைப்பையும் அதிகரித்தாலும் அவருடைய பார்வைகள் எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களில் கிடைப்பதால் மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும்.
உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபார தொழில் முன்னேற்றம் அடையும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். விரைய செலவுகள் கட்டுப்படும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ஒன்பது பதினொன்றாவது இடங்களில் உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். பெரிய மனிதர்கள் தொடர்பு தெய்வ அருளும் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் லாபமானது அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டாகும். வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியில் செல்லக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். விவசாயிகள் முன்னேற்றம் காண்பீங்க. உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் வரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உத்திராடத்தில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வின் மீது இன்ட்ரெஸ்ட் கொண்டு அனைத்தையும் அடைய விரும்பக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணமானது யோகமாக நன்மையாக இருக்கும். விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைந்திருக்கும் போது கிரகணம் ஏற்படுது. ஏழரை சனியின் தாக்கம் உங்களை நெருங்காது. ஆத்மகாரகன் சூரியன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். புதன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நிறைந்த செல்வம் சேரும். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். கலைஞர்கள் வியாபாரிகள் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக வீடு கட்டுவதற்காக கேட்டிருந்த பணம் கிடைக்கும். புதிய வாகனம் பொன்பொருள் சேரும். ருணரேக சஸ்துர் ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உடல் பாதிப்புகளை நீக்குவார். எதிர்ப்பு போட்டி பிரச்சனை என்றிருந்த நிலை மாறும். நீண்ட நாள் வழக்கு சாதகமாகும். செல்வாக்கு உயரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நெருக்கடியிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பண புகழ் பதவி உங்களை தேடி வரும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவு நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிதானம் எச்சரிக்கையாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணமானது முன்னேற்றமாக இருக்கும். தொடக்கத்தில் தனப்தர் புதன் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் எதிர்ப்புகளை நிறைவேற்றுவார். அதாவது எதிர்ப்புகளை நீக்கி எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். எதிர்பார்த்த பணம் வரும். இழுப்பறியாக இருந்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வங்கியில் கேட்ட பணம் கைக்கு வரும். எதிர்ப்பு போட்டி என்றிருந்த நிலை மாறும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். ராசிநாதன் குருவின் பார்வைகள் உங்களுக்கு பாதுகாக்கும். வியாபாரத்தை விரிவு செய்கிறது சக்ஸஸ் ஆகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும்.
பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் எடுக்கக்கூடிய வேலைகள் வெற்றியாகும். இதுவரை போராட்டத்தையே வாழ்க்கையாக கொண்டிருந்த உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வரும். வியாபார விருத்தி அடையும். செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சிறு வியாபாரிகளை எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீங்க. வயதானவர்களுக்கு உடல் பாதிப்பு விலகி ஆரோக்கியமான உடல்நிலை ஏற்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்திலிருந்து என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.